Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி எப்போவும் இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. டிஃபன் ஐட்டத்துக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க சட்னி வீடியோவை பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஐம்பது கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு வேர்க்கடலையை சேர்த்துருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு தேங்காய் சீல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி விட்டு சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ இதுக்கு சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளுங்க. செய்யறதுக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடம் அதிகங்க. ஆனால் சுவை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா idli, dosai, சப்பாத்தி, பூரி, பொங்கல், ஊத்தாப்பம், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.